ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். தேவகோட்டை காவல் தெய்வமான கோட்டையம்மன் திருவிழா ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் பதினைந்து நாட்கள் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த வருடமும் தற்பொழுது திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருவிழாவின் போது அம்மனை ஆவாகனம் செய்யப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட கும்பத்திற்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. மண்டபத்தில் நிறுவப்பட்ட பலிபீடத்திற்கு தினமும் தினமும் இரண்டு முறை அபிஷேகம் செய்யப்படுகிறது. பக்தர்கள் கோட்டை அம்மனிடம் நோய் நிவாரணம், சொத்துக்கள் வாங்குதல், வெளிநாடுகளுக்கு விசா பெறுதல், வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தைகள் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதல்களை வேண்டி பிரார்த்தனை செய்து வருகின்றனர். வேண்டுபவர்க்கு வேண்டும் வரத்தை தவறாமல் வழங்கி வருகிறாள் கோட்டை அம்மா. கோட்டையம்மனின் திருவிழாவை நாமும் நமது இல்லத்தில் இருந்தபடியே இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
தேவக்கோட்டையில் இந்த அம்மன் வந்து Kottai Amman. இது வந்து காவல் தெய்வம், தேவக்கோட்டைக்கு காவல் தெய்வம். ஆத்துப்பாலத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோவில் ஒன்று இருக்கு. அந்த கோவிலில் அம்மன் தனியாக இருக்காங்க, ஒரு கோ கற்சிலையோடு இருக்காங்க. அந்த அம்மனுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமை அபிஷேகம் ஆகும், போவாங்க எல்லாரும். ஆளை இங்கே வந்து பதினாறு நாளைக்கு இங்கே காப்பு கட்டி இந்த விசேஷத்துக்கு அங்கேருந்து மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து ஆடி மாதம் முதல் திங்கக்கிழமை அன்னைக்கு காப்பு கட்டுறதுன்னு சொல்கிறது. அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து இங்கே கொண்டாந்து அந்த கலசத்தில் தண்ணி எடுத்து அந்த பாரி போட்டு அந்த மேடைக்கு கீழே அந்த பாரியை பூரா வைப்பாங்க. வச்சு அந்த கலசத்து தண்ணியில் நம்ம தென்னை மரத்துல இருந்து பாலை எடுத்து அந்த பாலையில் வச்சு தான் அலங்காரம் பண்ணுவாங்க. அலங்காரம் பண்ணும்போது வெள்ளி அம்மன் மூஞ்சி உருவமெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. இது வந்து கற்சிலையெல்லாம் கிடையாது. இது வந்து அம்மன் ம கலசத்தில் வைக்கிற அம்மன் நீரில் தான் அலங்காரம் பண்ணுறது. அதுதான் நம்ம தெய்வமாக இப்போ வச்சுருக்காங்க. இந்த பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு அலங்காரம் பண்ணுவாங்க. அலங்காரம் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி சொல்லிக்கிறவங்க எல்லாரும் எங்கெங்க இருந்து எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த பதினஞ்சு நாளில் ஒரு நாள் வந்து சாமி கும்பிட்டு போயிடுவாங்க, வந்துட்டு போயிடுவாங்க எல்லாருமே. இந்த பதினஞ்சு நாளைக்குமே ம முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முதல் பொங்கல், திங்களுக்கு காப்பாட்டு கட்டுவாங்க, செவ்வாய்க்கு பொங்கல், முதல் பொங்கல். அடுத்தது வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால் குடம், சாயந்தரம் நகரத்தார் பூத்தொட்டு. அது நம்ம நகரத்தார் மட்டும்தான், மற்ற ஆளுங்க வரமாட்டாங்க. அதுக்கு அடுத்தது சனி ஞாயிறு போச்சுன்னா முதல் செவ்வாய்க்கிழமை ஒரு பொங்கல் போக, ரெண்டாவது செங்க செவ்வாய்க்கிழமை ஒரு பொங்கல். அதுதான் பிள்ளி பொங்கல்னு சொல்றது. பிள்ளி பொங்கல்ங்கிறது நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆயிட்டா அந்த கல்யாணமான புள்ள ஒரு புள்ளி அந்த புள்ளிக்கு நம்ம வந்து பொங்கல் வச்சு மாவிளக்கு வச்சு எல்லாம் பண்ணுவோம். இளநி கண் திறந்து வைப்போம். ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு இளநி கண் திறந்து வைப்போம் நம்ம. அந்த மாதிரி தான் பழக்கம். அதே மாதிரி குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு முடி இறக்கி தொட்டி கட்டி பதினாறு மாவிளக்கு வச்சு பண்ணுவாங்க. பதினாறு தேங்காய் உடச்சி முப்பத்தி ரெண்டு வாழைப்பழம் வச்சு பதினாறு வெத்திலை பட்டியல் வச்சு எல்லாம் வச்சு அந்த தட்டில் எல்லாம் வச்சு பண்ணுவாங்க. எல்லாம் பதினாறு மாவிளக்கு ஏற்றுவாங்க, ஏற்றி பண்ணுவாங்க. அது அது நம்ம வந்து குழந்தை பிறந்தா எந்த குழந்தையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் முதல் குழந்தைக்கு பண்ணுவாங்க. அப்புறம் அப்புறம் குழந்தைக்கெல்லாம் சும்மா நாலு மாவிளக்கு வச்சு சாமி கும்பிடுவாங்க. அது இந்த ஊரோட வழக்கம். அதே மாதிரி வெளியூர்லேருந்து வர்றவங்க எல்லாருமே கழுத்தீர் இதெல்லாம் சொல்லிக்கிறவங்க, கல்யாணத்துக்குன்னு சொல்லிக்கிறவங்க மாலை கொடுத்து தாலி வாங்கி கழுத்தீர் வாங்கி எல்லாம் பட்டு வாங்கி எல்லாம் தட்டில் வச்சு அம்மனை கொண்டு போய் வச்சு வேண்டிக்குவாங்க. அடுத்த வருஷம் பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்கெல்லாம் தொட்டில் வாங்கி வச்சு அம்மனுக்கு வேண்டிக்கிட்டா அந்த குழந்தை பிறந்தாலும் குழந்தை கூட்டிகிட்டு வந்து இங்கே தொட்டி கட்டுறவங்களும் கட்டிக்கலாம், இல்லைனாலும் சும்மா வந்து வேடிக்கைக்கு வந்து சாமி கும்பிட்டு போவோம். குழந்தைய தூக்கிட்டு வரணும். அது ஐதீகம். வந்து குழந்தைங்க எல்லாரும் வச்சு கும்பிடுவோம். மூணாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அது வந்து ஒரு பொங்கல். ரெண்டு செவ்வாய்க்கிழமை ஒரு ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் வைப்பாங்க. மூணு பொங்கல் இந்த கோட்டையம்மனுக்கு காப்பு கட்டிட்டா. அதே மாதிரி தேவகோட்டைக்குள்ள மட்டன் சமைக்க மாட்டாங்க. இந்த பதினாறு நாளும் யாருமே எந்த மட்டன் சமைக்க மாட்டாங்க. மற்ற சாதியாரெல்லாம் மட்டன் சமைக்க மாட்டாங்க. ஊருக்கு எல்லைக்கு தாண்டி தான் மட்டன் கடையை போடுவாங்க. இந்த ஊருக்குள்ள கொண்டாட மாட்டாங்க. இந்த பதினாறு நாளைக்கு மட்டன்லாம் கிடையாது. கீரை சமைக்க மாட்டாங்க, சட்டியில வறுக்க மாட்டாங்க. எந்த ஒரு வெதுப்புறது, தேங்குழலுக்கு வெதுப்புறோம், அது இது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. பொடி கிடியெல்லாம் இந்த ப காப்பு கட்ட போறான்னாலே முதல்லயே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எதையுமே பண்ண மாட்டாங்க. கீரை சமைக்க மாட்டாங்க. ஏன்னா பாரி போடுறதுனால பயறு வகை எதுவும் சமைக்க மாட்டாங்க. பாசி பயிறு, தட்டை பயிறு இதெல்லாம் சமைக்க மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் சமைச்சா பாரியில வளர்றதுனால அம்மனுக்கு உடம்புல இதாகும் அப்படி, பயறு வறுத்தா அம்மனுக்கு உடம்பு காந்தும் அப்படின்லாம் ஐதீகம். அதனால அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த பதினஞ்சு நாள் எல்லாரும் நல்லா விரதம். ஆயிரத்தெட்டு பரகாரம் வருவாங்க சொல்லிக்கிறவங்க எல்லாரும். சாதாரணமா எல்லாரும் நூத்தி எட்டு கண்டிப்பா வந்துருவாங்க. இந்த ஆயிரத்தெட்டு பிள்ளைகள் சொல்லிக்கிற பிள்ளைகள் எல்லாரும் வருவாங்க. ஒரே நாள்ல வர முடிஞ்சவங்க காலையில ஆரம்பிச்சு மறுநாள் மத்தியானத்துக்குள்ள முடிச்சிருவாங்க ஆயிரத்தெட்டு. இப்ப எல்லாரும் நூத்தி எட்டு நூத்தி எட்டா பத்து நாளைக்கு வராங்க. அந்த மாதிரி வர்றாங்க. அதனால சொல்லிக்கிறது நிறைவேறுதப்பா. அதனால கண்டிப்பா அம்மனுக்கு ஒரு பவர் இருக்குது. அதனால எல்லாரும் வேண்டிக்கிறவங்க எல்லாருமே எந்த எல்லையில இருந்தாலும் ஊர்ல இருந்து வந்து சாமி கும்பிட்டு தான் போகிறாங்க எல்லாரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வெள்ளிக்கிழமை அன்று ஏகதேவ ருத்ரார்ச்சனை வெகு சிறப்பாக நடைபெறவிருக்கின்றது.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பக்தர்கள் தவறாது கலந்து கொண்டு மீனாட்சி அம்பிகையுடைய திருவருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
கருணையே வடிவான மாபெரும் சக்தியாய் எழுந்தருளும் கோட்டையம்மா, பெருமையுடன் ஊர்கூடி திருவிழா எடுக்கவே நின் மேடையை அலங்கரித்தோம்.
ருத்ரார்ச்சனையில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கோட்டையம்மன் கோவில் அலுவலகத்திலேயும் நகரச்சிவன் கோவில் அலுவலகத்திலேயும் அதற்குரிய சீட்டுக்களை தங்களுடைய பெயர் பெற்றுச் செல்வது.
முளைப்பாரி வைத்து பக்தியுடன் உன்னை அழைத்தால் ஓடோடி வரும் அன்னையே, அலைமகளே உன்னையே கடல் தாண்டி இருந்தாலும் ஆவலுடன் காண வந்தோம். ஆடி முதல் திங்கள் தொட்டு பதினைந்து நாட்களும் களை கட்டும் தேவகோட்டை பாடினோம் பாடினோம் மங்களமாய் கொழுவிருக்கும் அன்னையின் புகழ் பாடினோம். குடங்குடமாய் அபிஷேகம் மேடைக்கு செய்வதை காண கண் கோடி வேண்டும். திடமான உடலோடு தெளிவான எண்ணமும் எங்களிடம் நிலைக்க வேண்டும். அலைகடலாய் திரண்டு வந்து இரவு பகல் பாராமல் பல நூறாய் சுற்றி வந்தோம். கலைநயம் கொண்டுன்னை அலங்காரம் பலன் செய்து தாழ்பணிந்தோம் கோட்டையம்மா. ஈர உடை கட்டி வந்து கும்பிடு கரணமிட்டு உன்னையே சரணடைந்தோம். வரம் கேட்டு வருவோர்க்கு கேட்ட வரம் கொடுத்தருளும் அன்னையே கோட்டையம்மா. வேண்டுதல் அனைத்துக்கும் உரு கொடுத்து உன்மடியில் நம்பிக்கையோடு வைத்தோம். தூண்டுதலாய் நீ இருந்து எந்த ஒரு செயலிலும் வெற்றியை தேடி தந்தாய். எண்ணற்ற மாவிளக்கும் அதனோடு இளநீரும் கண்திறந்து வைத்து வந்தோம். அன்னைக்கு பொங்கலிட்டு பூத்தட்டும் பால்குடமும் விருப்பமுடன் எடுத்து வந்தோம். எங்களின் பிள்ளைக்கு முடியிறக்கி தொட்டிலும் நன்றியுடன் கட்டி வந்தோம். ஆங்காங்கே பானகமும் நீர்மோரும் பக்தருக்கு பணிவாக வழங்கி வந்தோம். அன்னையே நீ கொலுவிருக்கும் என்னாலும் மங்கள வாத்தியம் கேட்டு வந்தோம். உன்னையே குளிர்விக்க திருவிழா முடியும் வரை பக்குவமாய் சமைத்து வந்தோம். திருவிழா சிறப்பாக நிறைவுற வேண்டியே உமையவளை நீரில் வைத்தோம். மறுவிழா வரும் வரை எம்மன கோவில்தனில் வீற்றிருப்பாய் கோட்டையம்மா. தப்பாமல் என்னாலும் உன்னையே வணங்கிட அருள் செய்ய வேண்டும் அம்மா. முப்பெரும் சக்தியாய் பொலிவுடன் விளங்கிடும் தேவகோட்டை வாழம்மை உமையே. தப்பாமல் என்னாலும் உன்னையே வணங்கிட அருள் செய்ய வேண்டும் அம்மா. முப்பெரும் சக்தியாய் பொலிவுடன் விளங்கிடும் தேவகோட்டை வாழ் அம்மை உமையே. தேவகோட்டை வாழ் அம்மை உமையே.
இந்த பாடலை இயற்றிய சுதா அழகம்மை செந்தில்நாதன் செங்கக்கோவிலார் வீடு தேவகோட்டை அவர்களுக்கும், திருவிழா நிகழ்வுகளை மிக அழகாக எடுத்துரைத்த திருமதி பஞ்சுவள்ளியப்பா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னாடி போகணும்.
வீடியோவை பார்த்து தரிசித்தவர்கள் அனைவருக்கும் கோட்டையம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.